Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம பெண்கள் தாலியில் குங்குமம் வைக்கும் பொழுது இந்த தவறை செய்யாதீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இன்றைய தலைமுறையைச் சேர்ந்த பெண்கள் பார்த்தீங்கன்னா அந்த தாலியில் குங்குமம் வைப்பது அப்படின்றத அவங்க பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை. கண்டிப்பாக இந்த திருமாங்கல்யத்திற்கு குங்குமம் வைக்க வேண்டும். அதே போல் இந்த பொது இடங்களில் தாலியில் குங்குமம் வைக்கும் பொழுது இந்த தவறையெல்லாம் நீங்கள் செய்யாதீங்க. அதெல்லாம் என்ன அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தாலி அப்படின்றது நமக்கு எவ்வளவு ஒரு முக்கியமானது, மங்களகரமானது அப்படின்னு அந்த திருமணமான பெண்கள் அனைவருக்குமே நம்மளுக்கு தெரியும். நமது முன்னோர்கள் இந்த திருமாங்கல்யத்திற்கென்றே ஒரு தனி மரியாதையை அவர்கள் கொடுத்து வைத்திருந்தார்கள். ஆனால் இன்றைய தலைமுறையினர் அந்த திருமாங்கல்யத்தை ஏதோ அதுவும் ஒரு சாதாரண செயின், தோடு, கம்மல் அந்த மாதிரி தான் அதை அவங்க பயன்படுத்தி கொள்கின்றார்கள். அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. இந்த தாலிக்குன்னு ஒரு மதிப்பு மரியாதை இருக்கின்றது. அது மூட நம்பிக்கையோ அல்லது பழைய பஞ்சாங்கமோ கிடையாது. எத்தனை வருடங்கள் ஆனாலும் சரி அந்த தாலிக்கு உண்டான மகத்துவம் குறைய போவது கிடையாது. அதனால் அதை நீங்கள் எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றத முதல்ல தெரிந்து கொள்ளுங்கள். இந்த தாலியில் சிலர் கல்யாணம் ஆனதுலேருந்து குங்குமம் வைக்கிறதில்ல. இப்போ உள்ள பெண்கள் மேக்சிமம் அந்த எங்காவது நம்மலாம் கோயிலுக்கு போனாலோ அல்லது யார் வீட்டுக்காவது போனாங்களோ அல்லது வீட்டில் பூஜை செய்தாலோ அல்லது சாமி கும்பிடும் பொழுதெல்லாம் அந்த திருமாங்கல்யத்தில் குங்குமம் கண்டிப்பாக வைப்போம். ஆனால் இப்போ உள்ள சின்ன பிள்ளைங்களுக்கு அதை தெரியறதில்ல. அதை நம்ம தான் சொல்லி கொடுக்கணும். அதனால் கண்டிப்பாக கோவிலோ அல்லது வீட்டில் சாமி கும்பிடும் பொழுதோ நிச்சயமாக அந்த தாலியில் திருமாங்கல்யத்தில் நீங்கள் குங்குமம் வைக்க சொல்லி சொல்லி கொடுங்க. அந்த குங்குமம் வைக்கிறது நீங்கள் தினமும் செய்ய முடியாவிட்டாலும் வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமையில் கண்டிப்பாக ஒவ்வொரு சுமங்கலி பெண்களும் அவர்களது தாலியில் குங்குமம் கண்டிப்பாக வைக்க வேண்டும். அதே போல் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது, இந்த தாலி செயின் போடும் பொழுது அதில் ஃபுல்லாக ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா கோல்டுலே இருக்கும். அந்த தாலி, குண்டுமணி மற்ற அந்த உருக்கள் எல்லாமே அப்படியே கோல்டுலே இருக்கும். அந்த மாதிரி போடக்கூடாது. அதில் கொஞ்சமாவது அந்த மஞ்சள் கயிறில் அந்த உருக்களை கோர்த்து அந்த செயினில் நீங்கள் மாட்டிக்கொள்ளுங்கள். அது ரொம்பவே முக்கியமானது. மஞ்சள் கயிறு எப்படியாச்சும் அந்த செயினில் தாலியில் இருக்கணும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நிறைய பெண்கள் அந்த தாலியை வெளியில் போட்டிருப்பீங்க. தாலி வெளியில் போடக்கூடாது. நம்ம அந்த தாலியை உள்ளே தான் போட்டிருக்கணும். அது நமது அந்த நெஞ்சு பகுதியில் தொட்டு கொண்டு இருக்க வேண்டும். அதற்கெல்லாம் சயின்டிஃபிக்காக நிறைய காரணங்கள் இருக்கின்றது. அதனால் முதல்ல அடுத்தவர் பார்வை படும்படி அந்த தாலியை வந்து நீங்கள் வெளியில் போடாதீங்க. அதே போல் நம்ம அந்த குங்குமம் வைக்கும் பொழுது இந்த தவறை செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமது தாலியை வந்து பொது இடத்துல, கோவிலாக இருந்தாலும் சரி, அல்லது ஏதாவது பூஜை புனஸ்காரங்களில் நீங்கள் கலந்துக்கிட்டாலும் சரி, நீங்கள் வந்து வெளியில் எடுத்து அப்படியே பலர் கண்கள் பார்க்கும்படி அந்த குங்குமத்தை வந்து வைக்காதீங்க. கோவிலாக இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி. அந்த மூத்த சுமங்கலி கையில் ஆசீர்வாதம் வாங்கும் பொழுது அவங்க வந்து அந்த குங்குமம் வைத்து விடுவது அப்படின்ற போது நீங்கள் காண்பிக்கலாம், அதில் ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் மற்ற நேரங்களில் கோவிலாக இருந்தாலும் சரி, மேலே எடுத்து குங்குமத்தை வந்து நம்ம வந்து வைக்கக்கூடாது. மறைவாக குங்குமத்தை எடுத்து நம்ம வந்து வைக்க வேண்டும். ஏன்னா அடிக்கடி அடுத்தவர்கள் கண்களில் இந்த திருமாங்கல்யம் வந்து நம்ம வந்து காண்பிக்க கூடாது. நீங்கள் இப்போ சிலர்லாம் எடுத்து எடுத்து காண்பித்து அதில் இப்படி இப்படி அப்படின்ற மாதிரி நம்ம வந்து செய்யக்கூடாது. ஏன்னா இந்த தாலி அப்படின்றது ரொம்ப ரொம்ப புனிதமானது. அதனால தான் நமது முன்னோர்கள் வந்து இந்த தாலியை மற்றவரிடம் அடிக்கடி காட்டக்கூடாது, மற்றவர் பார்வைப்படும்படி அதை வெளியில் வந்து போடக்கூடாது அப்படின்னு. ஏன்னா ஒருத்தவங்க கண்ணு மாதிரி எப்பொழுதும் இருக்காது. அதற்காகத்தான் நமது முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் வந்து இந்த தாலி வந்து அவங்க கழுத்தில் இல்லாமல் எவ்வளவோ பேர் வந்து கஷ்டப்படுவாங்க. எத்தனையோ பேருக்கு வந்து அந்த திருமண பாக்கியம் வந்து கிடைக்காம இருக்கும். அந்த மாதிரியான அவங்க மனதை புண்படுத்துகின்ற மாதிரி அது வந்து இருக்கும். அல்லது அவங்க வந்து அந்த ஒரு பொறாமைப்படுகின்ற அளவுக்கு கூட இருக்கும். அதனால தான் நமது முன்னோர்கள் வந்து அதை வந்து இப்படி சொல்லியிருக்காங்க. அதனால் அந்த நல்ல நோக்கமாக பார்ப்பவர்களும் இருக்கின்றார்கள். அது வந்து நம்மளுக்கு கிடைக்கலையே அப்படின்னு பார்க்குறவங்களும் இருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து முடிந்த வரைக்கும் உங்களது தாலியில் அடுத்தவர்கள் கண்களில் படாமல் நீங்கள் வந்து அந்த குங்குமம் வைப்பதோ அல்லது வேறு ஏதாவது ஒரு நேரத்தில் அந்த மாதிரி வெளியில் காட்டாமல் இருப்பதோ நல்லது. இதை வந்து கண்டிப்பாக கடைப்பிடிங்க. ஒரு சிலர் வந்து கேட்கலாம், இதெல்லாம் காட்டுறதுனால என்ன ஆயிரப்போகுது அப்படின்ற மாதிரி. காரணம் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் நமது முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்க மாட்டாங்க. அதனால் இதை வந்து சாதாரணமாக எடுத்துக்காதீங்க. இது வரைக்கும் நீங்கள் வெளியில் எல்லார் கண்ணும் படும்படி குங்குமம் வைத்திருந்தாலும் இனிமே அதை வந்து மறைவாக நீங்கள் வந்து வைத்து கொள்ளுங்கள். இது மாதிரி பல ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.